ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் வந்து ஒரு நேரோ பேண்ட். நேரோ பேண்ட்டுங்கிறது ஒரே ஸ்ட்ரைட்டாக நடுவில் இடையில ஒரு கட்டு வரும் இல்லையா, அந்த கட்டு இல்லாமல் ஒரே ஸ்ட்ரைட்டாக எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் போடுறது மாதிரியான ஒரு பேண்ட்டோட கட்டிங் தான் இது. இந்த கட்டிங் வந்துட்டு தைக்கிறது, கட்டிங் பண்ணுறது எல்லாமே கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ இருக்கிற பழைய மாடலில் normal pant, gathering pant, Patiala pant அதையெல்லாம் இப்போ இருக்கிற பொண்ணுங்க பெருசாக விரும்புறதில்லை. இந்த நேரோ பேண்ட்டு இதையே இன்னும் கொஞ்சம் டைட்டாக போட்டால் சிகரெட் பேண்ட்டு, ரெண்டு பேர் இருக்குது. இது வந்து நேரோ பேண்ட்டுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஈஸியாக கட் பண்ணுறது எப்படின்றது நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். எல்லோரும் கவனமாக பாருங்கள். இப்போ நான் பேண்ட் மெட்டீரியலை ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். இங்கே பார்த்துக்கோங்க, ரெண்டாக மடித்து போட்டிருக்கேன். இப்போ இதை நான் நாலாவும் மடிக்கிறேன். பேண்ட்டை இருக்கிற துணியை அப்படியே நாலாக கரெக்டாக ஈவனாக போட்டு நாலாக மடித்து போட்டுக்கிட்டேன். ஓகேங்களா? இந்த பேண்ட்டினோட உயரம் வந்து இந்த பொண்ணுக்கு 38. 38. நம்ம வந்து 38 இருக்கிறதுனால கீழே மடக்கி அடிக்கிறதுக்கு ஒரு 2 இன்ச் கொடுக்கணும். அதை வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக இங்கே மார்க் பண்ணிக்குவோம். இதிலிருந்து நம்ம 38 எடுப்போம். இது ஃபுல் உயரம், இவங்களோட ஃபுல் லென்த் உயரம் இது. இதை கரெக்டாக 38இல் மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மார்க் பண்ணோடனே அடுத்து மார்க் பண்ண வேண்டியது வந்து இவங்களோட இடுப்பு சுற்றளவு. இவங்களோட இடுப்பு சுற்றளவு வந்து 41. 41 போது நமக்கு பத்தேகால் வரும். ஆனால் நம்ம இந்த பத்தேகால் வச்சோன்னா நமக்கு இது பத்தாது. இதிலிருந்து நம்ம ஒரு 5 இன்ச்சு கூட வைக்கணும். அப்போ தான் லூஸாக போட, கீழே உட்கார, எழுந்துக்க அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இதை வந்துட்டு போட முடியும். அதனால் ஒரு 5 இன்ச்சு. ரொம்ப டைட்டாக போடுறவங்க நல்லா ரொம்ப லூஸாக வேண்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு 4 இன்ச் வச்சுக்கலாம். 4 இன்ச் வச்சு மார்க் பண்ணிவிடுங்க 40 இன்ச்சுக்கு. ஏன்னா இது பின்னாடி எலாஸ்டிக் வைக்க போகிறோம் நம்ம, அதனால் 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த உயரம் இருக்குது இல்லையா, இந்த உயரம் வந்துட்டு 12.5 வரும். இது எப்படி 12.5 வைக்கிறோம், என்ன கணக்கு போட்டு வைக்கிறோம் அப்படின்றத மேக்ஸிமம் வந்து இந்த 38 உயரத்துக்கு 12க்கு மேலே வச்சாதான் இது கரெக்டாக இருக்கும். நம்ம ஆல்ரெடி மேலே யோக் பார்ட் வச்சு தைக்கிற பேண்ட்டுங்களுக்கு மேலே இருக்கிறதே ஒரு 6.5 வரும், கீழே இருக்கிறது ஒரு 7.5 வரும். 6.5 7.5 கிட்டத்தட்ட 14 இன்ச் அந்த மாதிரி வந்துடும். தையலுக்கெல்லாம் போகும்போது ஒரு 13 இன்ச் அந்த மாதிரி வந்துடும். அந்த கணக்கு போட்டு தான் நம்ம இதை 12.5 இன்ச் வைக்கிறோம். இது பாடியினோட சுற்றளவு பொறுத்து இது இன்னும் கொஞ்சம் கீழே வரும். ஆனால் மினிமம் 12.5 வச்சிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இதிலேருந்து 12.5 கிட்ட நீங்கள் ஒரு மார்க் பண்ணிக்கிறீங்க. பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறோன்னா இதுலேருந்து ஒரு 2.5 இன்ச் இந்த பக்கமாக தள்ளி 2.5 இன்ச் 2, 2.25 வைக்கிறேன். ஏன்னா சின்ன அளவு தான், இடுப்பு சுற்றளவு சின்னதானே, அதனால் இந்த இடத்துல ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கிறீங்க. இதை நம்ம இப்படியே ஒரு வளைவு கொடுத்துக்கோங்க. வளைவு கொடுத்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம இடுப்பு சுற்றளவுக்கு சென்டர் பார்க்கணும். இதுக்கு நம்ம கால் சுற்றளவுக்கும் சென்டர் பார்க்கணும், இடுப்பு சுற்றளவுக்கும் சென்டர் பார்க்கணும். இப்போ பாருங்கள், மொத்தமாக எவ்வளோ இருக்குது? 14 இருக்குது. 14ல் சென்டர் வந்து 7. ஓகேங்களா? இதுதான் சென்டர் இந்த பேண்ட்டில். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா நல்லாவே புரியும். இங்கே கால் சுற்றளவு வந்து இவங்களுக்கு 12, மொத்தமாக 12. இதில் சென்டர் பார்க்கும்போது இதிலிருந்து இப்படி நேராக வச்சு சென்டர் எடுத்துக்கணும். நம்ம இங்கேயும் இங்கேயும் நேராக வச்சுட்டு 16 இருக்குது. இந்த அளவுலையும் இங்கேயும் சென்டர் பார்த்து எடுத்துக்கலாம். இதிலிருந்து நம்ம இங்கேயும் 7லேயே ஒரு சென்டர் பாயிண்ட்டு, மேலே 7ல் ஒரு சென்டர் பாயிண்ட் கொடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி கீழேயும் 7லேயே ஒரு சென்டர் பாயிண்ட் கொடுத்து நீங்கள் இந்த ரெண்டையும் ஒரு கோடு போட்டு வச்சுக்கோங்க. இதுதான் சென்டர் பாயிண்ட்டு. ஓகேங்களா? இப்போது என்ன பண்ணுறோன்னா நம்ம இங்கிருந்து தான் இந்த சென்டர் இது வச்சு தான் நம்ம வந்துட்டு கால் சுற்றளவு எடுக்கணும். சென்டர் வச்சு இப்போ 12ன்னு சொல்லியிருக்கேன் நான். தையலுக்காக ஒரு அரை இன்ச் கூட்டிப்போம். இதில் ரொம்ப துணியை விட்டு தைக்க மாட்டோம். அதனால் இங்கே பாருங்கள், இந்த இடம் தான் கால் சுற்றளவு, இதுலேயும் இந்த இடம் தான் கால் சுற்றளவு. இப்போ பார்த்துக்கோங்க, இந்த இடம் தான் கால் சுற்றளவு வருது. இதில் மேலே இந்த பகுதி இருக்கு இல்லையா, இதோட இதிலிருந்து நம்ம ஒரு வளைவு லேசான ஒரு கட் கொடுத்து தான் நீங்கள் இதை இதோட சேர்த்துறீங்க. இங்கே பாருங்கள், இங்கே கீழே லேசான ஒரு வளைவு கொடுத்து தான் காலை, நமக்கு கால் இப்படி தான் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இங்கே வந்து இந்த இதோட சேர்த்திடுறீங்க. இங்கே வந்து இங்கே இருக்குது, இதுக்கும் அதே போல் கால் நல்லா டைட்டாக போடுவாங்கன்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் டைட் கூட வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கட் பண்ணலாம். இதுக்கு மேலே நம்ம மேலே பகுதியில் எலாஸ்டிக் வைக்க போகிறோம். கீழே இதையே ஃபோல்ட் பண்ணி வேணும்னா இங்கே கேன்வாஸ் கொடுத்து நம்ம கேன்வாஸ் இது பண்ண போகிறோம். இப்போ நான் இதை கட் பண்ண ஆரம்பிக்கிறேன் பாருங்கள். இது கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். கிட்டத்தட்ட நேரம் இப்போ சிகரெட் பலோசா அப்படின்னு சொல்லுவாங்க, நேரோ பேண்ட்டுன்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அவங்கவுங்க என்ன பேர் வைக்கிறாங்களோ அதை பொறுத்து இது பண்ணிக்கலாம். இது லைட்டாக பலோசானா நல்லா இன்னும் நம்ம அகலமாக போடுவோம். இது வந்து லைட்டான பலோசா அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இங்கே மேலேயும் நம்ம இதையும் கட் பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கு நான் இதனோட ஸ்டிச்சிங் வீடியோ எலாஸ்டிக் வச்சு எப்படி இந்த பேண்ட்டை ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றதையும் நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். எல்லோரும் மறக்காமல் பாருங்கள். இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் நாளாக. இதில் பாக்கெட் வேணும்னு கேட்குறவங்களுக்கு சைடில் நம்ம பாக்கெட் வச்சு கொடுக்கலாம். வேண்டான்னு சொல்கிறவங்களுக்கு அப்படியே கூட விட்டுறலாம். இதை கட் பண்ணாமையே தைக்கிறவங்களும் தைப்பாங்க. பாக்கெட் வைக்கணும்னா கண்டிப்பாக கட் பண்ணி தான் ஆகணும். அதனால் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், நம்ம இதை இப்படி ஜாயின் பண்ணி இப்படி பண்ணும்போது இந்த பக்கம் ஒரு கால், இந்த பக்கம் ஒரு கால் அந்த மாதிரி வரும். இது எந்த அளவுக்கு நமக்கு லூஸ் வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு டைட் வச்சு தைச்சிக்கலாம் வேணும்போது. ஓகேங்களா? இதுக்கான பெல்ட் துணியாக நம்ம இந்த துணியவே மேலே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு எலாஸ்டிக் எப்படி அளவெடுக்கணும் அப்படின்னு சொன்னால், எலாஸ்டிக் வந்து இவங்களுக்கு இடுப்பு சுற்றளவு 41. 41ன்னா 41மே எடுத்து நம்ம எலாஸ்டிக் வச்சோன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும், லூஸாக இருக்கும். அதனால் ஒரு 10 இன்ச்சு குறைச்சிக்கணும் நம்ம எலாஸ்டிக் எடுக்கும்போது. 41ல் நம்ம இதை வந்து பேக் சைடு மட்டும்தான் நம்ம இந்த எலாஸ்டிக் வைக்க போகிறோம். ஸ்டிச் பண்ணிவிட்டு 10 இன்ச் குறைக்கும் போது 30 வரும். 30ல் பாதி 15 வருது. ஓகேங்களா? இதுதான் அவங்களுக்கு எலாஸ்டிக் வைக்கிறதுக்கான அளவு. இதை தான் நம்ம பின்னாடி வச்சு எலாஸ்டிக்காக ஸ்டிச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த வீடியோ கட்டிங் வீடியோ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் எல்லாத்துக்குமே.
ஏதாவது புரியலைன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக விளக்கம் கொடுக்குறேன். என்னோடய சேனலில் இன்னமும் இதே மாதிரியான சிம்பிளான டிசைன்ஸ் நல்லா ஹெவியான டிசைன்ஸ் கூட சிம்பிளான மெத்தடில் உங்களுக்கு புரியிற மாதிரி நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். எல்லாருமே என்னோடய சேனலில் இருக்கிற வீடியோவை தவறாமல் எல்லாத்தையும் கிளிக் பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.